சித்திரக்கனிக்கு நம்ம வீட்டில் எப்படி சித்திரக்கனி பார்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். முருகப்பெருமானை வேலையும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேங்க. ஒரு கண்ணாடியில் முன்னாடி பார்த்திங்கன்னா வெற்றிலை வச்சு அது மேலே முருகரையும் வேலையும் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை, தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஒரு தாம்பாளத்தில் பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாழை ஒரு சீப்பு வச்சுருக்கேங்க. மாங்கனி, மாதுளை, எலுமிச்சை, திராட்சை, கொய்யா வச்சுருக்கேங்க. 5 வகையான கனி வச்சுருக்கேங்க. மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, ஒரு தட்டில் கண்ணாடி வளையல், மஞ்சள், சிகப்பு, குங்குமம், சந்தனம், மஞ்சள் கயிறு வச்சுருக்குறேங்க. இது போக பார்த்திங்கன்னா முருகர் படம் ஒன்று சின்னதாக வச்சுருக்கேங்க. நாணயம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு நிறைய நாணயம், சில்லற 1 ரூபா 2 ரூபாயெல்லாம் இருக்குல்லங்க, அந்த நாணயம் வச்சுருக்கேன். 500 ரூபா கட்டு ஒன்று வச்சுருக்கேன். அந்த கண்ணாடியில் பார்த்திங்கன்னா ஒரு தங்க செயின் போட்டிருக்கேங்க.
100 ரூபாய் பணக்கட்டு ஒன்று வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சாமி கும்பிடலாங்க. மனசு திருப்தியோட காலையில் அதிகாலையில் எந்திரிச்சுங்க. இது இந்த கண்ணாடியில் வந்து நம்ம இந்த பழங்களை எல்லாம் பார்க்கையில அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. பணம், நகை இதெல்லாம் பார்க்கையில காலையில் அந்த கனியெல்லாம் பார்க்கறது தாங்க சந்தோஷமே. இந்த வருஷமும் இன்றைக்கி போலவே என்றைக்கும் நம்ம எல்லாருமே வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சந்தோஷம் பெருகணுங்க. அனைவருக்கும் பெருகணுங்கிறதுனால தான் நான் முருகப்பெருமானை வழிபடுறேங்க. நீங்களும் வாங்க முருகப்பெருமானை வழிபடலாம்.